சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் திரு நால்வர் போற்றால் எம் உயிர் துணையே. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. மாணிக்க வாசக பெருமான் அருளிச் செய்த திருவாசகம் எட்டாவது தமிழ் வேதத்தில் சென்னிப்பத்து என்ற பதிகத்தில் ஒன்பதாவது பாடலை சிந்திப்பதற்கு சிவபெருமான் இன்று நமக்கு திருவருள் கூட்டியுள்ளார். அடியார் பெருமக்களுடைய பொன்னார் திருவடிகளை வணங்கிக் கொண்டு இந்த பெரும்பற்ற புலியூரானை நாம் பேசி மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம். வம்பனாய் திரிவேனை வாயென்று வல்வினை பகை மாய்த்தீடும் உம்பரான் உலகு ஊடறுத்து அப்புரந்தன் ஆய் நின்ற எம்பிரான். அன்பர் ஆனவர்க்கு அன்பர் ஆனவர்க்கு அருளிமை அடியார்கட்கின்பம் தழைத்திடும். அன்பர் ஆனவர்க்கு அருளிமை அடியார்கட்கு இன்பம் தழைத்திடும். செம்பொன் மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. செம்பொன் மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே. சென்னி மன்னி திகழுமே. திருச்சிற்றம்பலம். வம்பனாய் திரிவேனை. வம்பன் வீணான செயல்களை செய்கின்றவன், வம்பு பேசுகிறவன், ஒன்றுக்கும் உருப்படாத செயலை செய்கிறது அதான் வம்பன். ஏதாத்துக்கிட்டையும் சண்டை போட்டுக்கிட்டு உருப்படாத காரியத்தை செய்கிறது பேர் தான் வம்பன் அப்படிம்பாங்க. என்னடா இவன் வம்பு பிடிச்சவனா இருக்கிறானே அப்படின்னு. அப்படிப்பட்ட என்னை, வீணாக திரிந்த என்னை வா என்று அழைத்து என்னுடைய வல்வினை பகை மாய்த்திடும், என்னுடைய வலிய வினைகளாகின்ற பகைகளை அழிக்கின்ற தேவன் சிவபெருமான். அப்படிப்பட்ட தேவனும் இந்த உலகம் அனைத்தையும் ஊடறுத்து சென்று அவற்றின் புறத்தனாய் நின்ற உம்பரான் உலக ஊடறுத்து புறந்தனாய் நின்ற எம்பிரான் அப்படிங்கிறார். நின்ற என் தலைவனும் ஆகிய சிவபெருமான் அன்பர்களுக்கு அருள் செய்தும் மெய் அடியார்களுக்கு இன்பம் மேன்மேலும் தழைக்கவும் செய்கின்ற செம்பொன் நிறமான திருவடி தாமரைகள் எனது சென்னியின் மீது நிலை பெற்று விளங்கும் அப்படின்னு சொல்றாரு பெருமான். சிவசிவ. அடியார்கள், அன்பர்கள், அன்பர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? இடைவிடாது மன தொழிலாகிய அன்பு செய்வோர். அதுதான் அன்பர். அன்பு மட்டுமே செய்கிறவங்க, அதுதான் அவங்களுடைய மனசனுடைய தொழில். மெய் அடியார்கள்ங்கிறாரு. மெய் அடியார்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? மனத்தொண்டும் மன மனசால சிவபெருமான நினைக்கிறதும், உடல் தொண்டு பெருமானுக்கு உடல் உடலால் அதாவது உழவார பணிகள் எல்லாம் செய்கிறதும், அதெல்லாம் அந்த மாதிரி தொண்டுகள் செய்கிறவர்கள் ஒருங்கி ஒருங்கி அற்ற ஓர் அன்பர்களுக்கு, அப்படிப்பட்ட அன்பர்களுக்கு சீவகுணம் கொஞ்சம் இருக்கும். மனத்தொண்டும் உடற்தொண்டும் செய்கின்ற அடியார்களுக்கு சீவகுணம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் மெய்த்தொண்டர்களுக்கு, உண்மையான தொண்டர்களுக்கு எப்படி இருக்கும்னா, அவங்களுடைய மனசு நான் வந்து சிவன் அடிமை அப்படிங்கிற ஒரு உணர்வு தான் இருக்கும். யாம் சிவன் அடிமை என்றதால் சீவகுணம் அறவே இருக்காது. உடம்பை பத்தின கவலை இருக்காது. ஏன்னா அவங்க தான் அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும் தொல்லை வேல்வினை தொந்தம்தான் என் செய்யும் தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லையில்லதோர் அடிமை பூண்டேனுக்கே அப்படின்னு எல்லாமே அவருக்குன்னு கொடுத்துட்ட பிறகு அன்றே எனது உடலும் பொருளும் உடமையும் ஆவியெல்லாம் அன்றே உனதென்று அளித்து விட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி, அப்படி இந்த பாட்டில் வந்து மெய் அடியார்களுக்கு அருள் அந்த சீவகுணம் அறவே இருக்காது. அதலால் இறைவன் அவரவர் பரிபாகம் நோக்கி அன்பர்களுக்கு அருள் செய்வார், அடியார்களுக்கு இன்பம் தழைக்கச் செய்கின்றான் என்றார். இந்த செயலை திருவடி மேல் ஏற்றி கூறினார்.
ஆக இந்த பாட்டு வந்து சிவபெருமான் மெய் அன்பர்களுக்கும் மெய் அன்பர்களுக்கும் மெய் அடியார்களுக்கும் எப்படியெல்லாம் அருள் செய்கிறார் அப்படின்னு இந்த பாட்டில் வந்து சொல்றாரு. அடியார்களுக்கு இன்பம் தழைக்கச் செய்வார் சிவபெருமான். அவருடைய செம்பொன் மாமலர் சேவடிக்கண் நாம் சென்னி மன்னி திகழுமே அப்படின்னு சொல்றாரு. இந்த பாட்டினுடைய சுருக்கம், ஒன்றுக்கும் பற்றாத என்னை வாவென்று சொல்லி என்னுடைய வினைப்பகையெல்லாம் போக்கி உம்பரான் உலகு ஊடறுத்து அப்படிப்பட்ட எம்பிரான் என் தலைவன் அன்பர்களுக்கு அன்பரானவர்களுக்கு அருளி மெய் அடியார்களுக்கு இன்பம் தழைத்திடும் செம்பொன் மாமலர் சேவடிக்கண் நம் சென்னி மன்னி திகழுமேன்னு பாட்டில் சொல்றாரு. ஆகையினால நாமும் நமது நாமும் நமது சிவபெருமான் நமது சிவபெருமான் அவருக்கு அன்பராகவும் அடியாராகவும் மெய் அடியாராகவும் ஆகிவிட்டோமேயானால் நமக்கு இன்பம் தழைத்திடும் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். சிவா. திருச்சிற்றம்பலம்.